எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ. நம்ம எப்பயும் மனக்குழப்பத்தோடு இருக்கும்போது நம்ம என்ன செய்யணும்? மனம் குழம்பி இருக்கும்போது நம்ம என்ன செய்யணுங்கிறதுக்கு தான் இந்த கதை. புத்தர் ஒரு நாள் தன்னுடைய சீடர்களோட ஒரு பயணம் செய்து போயிட்டு இருக்கும்போது அவர் ஒரு ஆலமரத்தடியில் ஓய்வு எடுக்கிறாரு. தன்னுடைய சிஷ்யனை கூப்பிட்டு தனக்கு தாகமாக இருக்கிறதாவும் கொஞ்சம் தண்ணி கொண்டு வர சொல்லி அனுப்புகிறாரு. அந்த சிஷ்யனும் அந்த சீடனும் ஒரு குடத்தை எடுத்துக்கிட்டு பக்கத்தில் இருக்க குளக்கரைக்கு போகிறான். அப்போ அவன் தண்ணி எடுக்கிற சமயத்தில் அந்த குளத்துக்குள்ளார ஒரு மாட்டு வண்டி இறங்கி போகும்போது சேறு சகதியெல்லாம் கலங்கி தண்ணி குடிக்கிறதுக்கு தகுதி இல்லாத தண்ணியாக மாறிடுது. உடனே சிஷ்யன் புத்தர்கிட்ட வந்து தண்ணி கலங்கி இருக்கிறதுனால இப்போ எடுத்துகிட்டு வரல அப்படி சொன்னோன்னே புத்தர் சரி அப்படின்ட்டு ஒரு மணி நேரம் கழித்து திருப்பியும் போய் தண்ணியை எடுத்துகிட்டு வான்னு சொல்கிறாரு. இப்போ அவன் தண்ணியை எடுத்துக்க போகும்போது பார்க்குறான், சகதியெல்லாம் சேரெல்லாம் கீழே டெபாசிட் ஆகி தண்ணி தெளிவாக இருக்குது. இப்போ அவன் தண்ணியை எடுத்துகிட்டு வந்து புத்தர்கிட்ட கொடுக்குறான். கொடுத்தோடனே புத்தர் கேட்குறாரு, தண்ணி தூய்மை ஆகிறதுக்கு நீ என்ன செஞ்ச அப்படின்னோடனே அவன் சொன்னான், நான் ஒன்றுமே செய்யலை, அந்த தண்ணி தெளிகிற வரைக்கும் நான் காத்திருந்தேன், அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறான். இப்படி தான் புத்தர் சொல்கிறாரு, இப்படி தான் நம்ம மனசு குழம்பி போய் கிடக்கும்போது அதை தெளிய வைக்கிறதுக்கு எந்த முயற்சியும் செய்யாதீங்க. அதை அமைதியாக விட்டிங்கன்னா அது தானாக தெளிஞ்சு நல்ல ஒரு நிலைக்கு வந்துடும். அதை தெளிய வைக்க எந்த முயற்சியும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதுதான் நம்ம மனம் குழம்பி போய் இருக்கும்போது கண்டதையும் யோசித்து இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, அப்படி செய்யலாமா, இப்படி செய்யலாமான்னு யோசிக்காமல் கொஞ்ச நேரம் அதை அமைதியாக விட்டுருங்க. அது தானாக தன்னை சரிப்படுத்திக்கும். நம்ம நம்மளுடைய அடுத்த கட்ட வேலையை பார்க்க நமக்கு மனம் உதவும், சிந்திக்க உதவும். அதனால் குழம்பி கிடக்கிற மனசை தெளிய வைக்க எந்த முயற்சியும் பண்ணாதீங்க. அதை அமைதியாக விட்டிங்கன்னா அது தானாக சரியாயிடும். சரியா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இனிமேல் மனம் குழம்பி இருந்தால் கண்டதையும் யோசித்து குழம்பி போகாமல் மேலே மேலே மனசை குழப்பாமல் அதை அப்படியே விட்டுருங்க. தன்னைத்தானே அது தெளிய வச்சுக்கிட்டு தெளிஞ்சு போயிடும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா எப்பயும் போல் எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எப்பயும் போல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.
மழைக்காலத்தில் கொசு தொந்தரவு நம்ம வீட்டில் அதிகமாக இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு அகல் எடுத்து அதில் கொஞ்சம் காப்பித்தூள் போட்டு ஒரு கற்பூரம் நல்லா திக்காக திரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதில் விளக்கெண்ணெய், நான் வந்து இது விளக்கெண்ணெயும் வேப்பெண்ணையும் கலந்த எண்ணெய் வச்சிருப்பேன். அதை பொருத்தி வச்சுட்டிங்கன்னா சாயங்கால நேரத்தில் கொசு வராது. இப்போ இதுக்கு சிறிது நேரம் எரியட்டும். அதுக்கப்புறம் என்ன செய்யறதுன்னு சொல்கிறேன் நான். இந்த மாதிரி ஒரு ஊதுபத்தி எடுத்துக்கோங்க. சாயங்கால நேரத்தில் கொசு தொந்தரவு அதிகமாக இருக்கும்போது இதே ஊதுபத்தியில் கொஞ்சோண்டு இந்த மாதிரி சென்ட் ஸ்ப்ரே பண்ணி ஏற்றுனீங்கன்னா நிறைய வாசம் இருக்கும். பூஜை ரூமில் ஏற்றுறதுக்கு முன்னாடி இந்த ஊதுபத்தியை கொஞ்சம் தண்ணி நனைச்சி ஏற்றுனீங்கன்னா நின்று நிதானமாக எரியும். ஆனால் இப்போ நம்ம கொசுவை விரட்டுறதுக்காக யூஸ் பண்ண போகிறோம். கொஞ்சம் விக்ஸ் எடுத்துட்டு நல்லா தடவிட்டு ஏற்றுனீங்கன்னா இந்த புகைக்கு கொசு வரவே வராது. இதுவே இன்னும் அமிர்தாஞ்சன், ஜண்டு பாம், இன்னும் ஸ்ட்ராங்கான தலைவலி தைலம் இருக்கும்ல, அது வச்சிங்கன்னா இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
கொசுவே இந்த புகைக்கு கொசுவே வராது. ட்ரை பண்ணி பாருங்க. இந்த விளக்கு எரிஞ்சு அணைஞ்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி லெஃப்ட் ஓவர் ரைஸ் இருந்தா அதை நம்ம திருப்பி புதுசா வடிச்ச சாதமாட்டமே மாத்துறதுக்கு இந்த மெத்தடை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இது நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ஹார்டா இருக்கும். இதை பொல பொலன்னு நம்ம ஃப்ரெஷ்ஷாக வச்ச சாப்பாடு மாதிரியே மாற்றுறதுக்கு இந்த முறையை நீங்க ட்ரை பண்ணுங்க. இந்த மாதிரி பாத்திரத்துல தண்ணி வச்சு அதுல மேல இந்த மாதிரி கீழே ஹோல்ஸ் இருக்க தட்டு வச்சு அது மேல சாப்பாடு வச்சிருங்க. இதுக்கு மேல நடுவுல 2-3 ஐஸ் கியூப்ஸ் இந்த மாதிரி போட்டு விட்டுருங்க. போட்டுட்டு இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிருங்க. ஒரு 5 நிமிஷம் இது மாதிரி வச்சு எடுக்கும்போது சாதம் ஃப்ரெஷ்ஷாவே இருக்கும். இது எப்படி இருக்குதுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். 5 நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக வடிச்ச சாப்பாடு மாதிரியே சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. பழைய சாப்பாடுன்னு சொன்னா இதை யாருமே நம்ப மாட்டாங்க. இதையும் ட்ரை பண்ணி பாருங்க.